Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் ட்ரிப் போக போகிறோம். அதுவும் நைட்டில் நம்ம கேங்காக காரில் போக போகிறோம். அதுதான் இன்றைக்கி செம்ம ஃபன்னாக இருக்கும். நான் வந்து டேரெக்டாக வந்து வீடியோவில் பேசியிருப்பேன். ஆனால் அங்கே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தனால காப்பிரைட்ஸ் அடிச்சு விட்ருவாங்க. அதனால தான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். சரி, நம்ம இப்போ எங்கெங்கே போக போகிறோன்னா, ஃபஸ்ட் நம்ம வந்து நாகூர் போகிறோம். நாகூர் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வேளாங்கண்ணி போய் அங்கேயே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நாகப்பட்டினம் ஹார்பர் போகிறோம். எதுக்கு அங்கே போகிறோன்னா, நாகப்பட்டினம் ஹார்பரில் போய் மீன் வாங்க போகிறோம் நம்ம. இதில் வந்து நாங்கள் நாகூர் போனதும் வேளாங்கண்ணி போனதும் வீடியோவே எடுக்க முடியல. நாகப்பட்டினம் ஹார்பர் போகிறதுக்கு தான் பயம் கரெக்டாக இருந்துச்சு. அங்கே போய் தான் வீடியோவும் எடுத்தோம். சொல்லப்போனால் நாங்கள் இங்கேருந்து நாகப்பட்டினம் போகும்போதே நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், தூண்டில்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கே எப்படி இருந்தாலும் நம்ம முன்ன பின்ன போவோம், டயம் இருக்கும், சில நேரத்தில் டயம் இருக்காது. அப்போ டயம் இருந்துச்சுன்னா நம்ம அங்கே மீன் பிடிப்போம் கடலில் அப்படின்னு ஒரு ஆசை. சரி, பல நாள் ஆசையை தீர்த்துப்போன்னு சொல்லிட்டு தான் இப்போ கடலில் வந்து தூண்டியில் போட்டோம். நாங்கள் போட்ட நேரம் வந்து ஒரு மீன் கூட மாட்டலை. ஏன் நாங்கள் அந்த டயத்தில் அதை யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா, அந்த டயத்தில் வந்து அப்போ தான் இறக்கிட்டு இருந்தாங்க மீன், பிடிச்ச மீன்லாம். ஸோ அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, சும்மா ஜாலியாகவும் இருக்கும், நம்மளுக்கு மெமரிஸாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் மீன் பிடிச்சி பார்த்தோம். ஆனால் ஒரு மீன் சிக்கலை. இதில் நாங்கள் வீராப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீ பிடிக்கிற மீன் உனக்கு, நான் பிடிக்கிற மீன் எனக்கு அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். கடைசியாக மீன் மாட்டின மாதிரியே இருந்துச்சு. ஏய் இழுங்கடா இழுங்க இழுத்தா சாக்கு தான் வருது. எல்லாம் கை தட்டிட்டு நாங்களே எங்களே சந்தோஷப்படுத்திக்கிட்டோம். என்ன பண்ணுறது, மனசை ஆறுதல் படுத்திக்க வேண்டியதுதான்.
இதில் கொடுமையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மீன் பிடிச்சோம்ல முதல்ல, ஐ மீன் மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போட்டோம்ல, அதுக்கு பக்கத்தில் ஒரு போட்டு நின்றுச்சு. அங்கே அவ்வளோ மீன் மேய்ஞ்சிச்சு. ஆனால் ஒரு மீன் கூட அங்கேயும் போய் எங்களால் பிடிக்க முடியல. நாங்கள் தூண்டில போட்டோன்னே எல்லா மீனும் தெரிச்சு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, மீன் தான் பிடிக்க முடியல, பிடிச்ச மீனையாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு தான் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்திருப்போம். ஹார்பர்னால் நிறைய மீன் கிடைக்கும் அப்படின்னு தெரியும். அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மீனாக இருந்துச்சுங்க. நான் அதெல்லாம் வந்து பார்த்தது கூட இல்லை, அந்தளவு இருந்துச்சு. இன்னும் இறக்கிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ போட்டு தெரியும். இதை பார்த்தா உங்களுக்கு என்னங்க தெரியுது? என்ன மாதிரி தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நானே இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து சென்னாக்குனி அப்படின்னு செய்வாங்க தெரியுமா, அதுக்கு உள்ளதான் இது. அங்கே தான் அவ்வளோ மீன் அங்கே கீழே குமிச்சு வச்சுருந்தாங்க. இது வழக்கம் போல் எல்லா மீனையும் பிடிச்ச மீன்லாம் வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரகம் வாரியாக பிரிப்பாங்களா, அந்த மாதிரி பிரித்து பிரித்து இந்த கூடையில் வச்சு. இது வந்து பெரிய பெரிய நண்டு, ஆக்டோபஸ்ஸு, அப்புறம் திருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய திருக்கை. சில திருக்கை குட்டி குட்டி திருக்கையில் வால்லாம் கட் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோம். நண்டு இறால்லாம் கம்மியான ரேட்டு கிடைக்கும்னு தெரியும். ஆனால் இந்த அளவு கிடைக்கும்னு எனக்கு உண்மையிலேயே தெரியாதுங்க. நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, சரி நம்ம இங்கே இருக்கிறத விட ஒரு 100 ரூபா 50 ரூபா தான் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறதுனால நமக்கு ஒன்றும் பெருசாக ஐடியாலாம் இல்லை. ஸோ நம்ம செட்டாக கிளம்பும் போது சரி நானும் வரேன், மீன் வாங்குவோம், அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு சும்மா எனக்கு புது அனுபவமாக இருக்கும், நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்புனது தான். ஆனால் உண்மையிலேயே போகிறப்ப எனக்கு அந்தளவு நான் பெருசாக எடுத்துக்கல. வரப்போ எனக்கு உண்மையிலே மெயினில் ஒன்றே ஒன்று ஓடிட்டு இருந்தது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஈஸியாக வந்து சின்ன நண்டாக கொண்டு வரீங்க, இறாலு நல்லா இல்லை, என்ன அது இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம மீனை விற்கிறவங்க வந்து நம்ம குறை பேசிடுறோம். ஆனால் அந்த நண்டு, இறாலு, மீன் எல்லாத்தையும் அவங்க வந்து போட்லேருந்து கீழே இறக்கி அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கெல்லாம் கொண்டு வந்து அவங்க விற்கிறதுக்குள்ளே அவங்க என்ன பாடுபடுறாங்கங்கிற விஷயத்த வந்து நான் அன்றைக்கி நேரில் பார்த்தேங்க. அவ்வளோ பனிலையும் வந்து கஷ்டப்பட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. போட்லேருந்து கீழே இறக்குனோடனே கூட்டம் கூட்டமாக வராங்க. இவங்கெல்லாம் வந்து கூறு கூறாக வச்சுருக்கிறாங்களா, ஐ மீன் கூடை கூடையாக. இது அப்படியே 3000 ரூபா, 3500 ரூபா, 4000 ரூபா அப்படி ஒரு ஒரு மீனுக்கும் சைஸை பொறுத்து அப்படியே மாறும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அப்புறம் பின்னாடி நிறைய பேர் நிற்பாங்க. பின்னாடி உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வர வேண்டிய மீன் வந்ததுக்கப்புறம் அவங்க எந்த ஊருக்கு போகணுமோ அந்த லாரியில் ஏறிக்கிட்டு கூட்டம் கூட்டமாக அந்தந்த ஊருக்கு போய் இறங்கிக்கிட்டு ஒரு ஒரு ஏரியாலையும் போய் மீனை விற்றுடுறாங்க. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, சும்மா ஜாலியாக ஃபன்னுக்கு தூண்டில போட்டு பிடிக்கிற நமக்கே மீன் வரலன்னா லைட்டாக சோகமாக இருக்குங்கிறப்ப, கிட்டத்தட்ட நான் விசாரித்த வரைக்கும் ஒரு மாதம்லாம் இருந்திருக்கிறாங்க கடலில் மீன் பிடிக்கிறதுக்கு. அப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு எண்ணத்தோடு தானே போவாங்க, இன்றைக்கி வந்து நம்ம இவ்வளோ மீன் பிடிக்கணும். அப்படி அவங்க பிடிச்சிட்டு வந்த மீனுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்குங்கிறத நாங்கள் நேரில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நிறைய பேர் சொன்னாலும் நமக்கு புரியாது, நம்ம கண்ணால் பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் வந்து நான் கற்றுக்கிட்டது நீங்களும் கற்றுக்கிட்டுன்னு ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து போட்டிருக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஹார்பர் போயிட்டு மீன் வாங்குங்க. அப்போ தான் வந்து நமக்கு நிறைய விஷயம் வாழ்க்கையில் நம்ம கற்றுக்க முடியும் புது புது இடத்துக்கு போகும்போது. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் மறுமுறை சந்திப்போம்.